தொலை வச்சு புராண ஓத வச்சு அல்லாஹுடைய பொருத்தத்தோடு அந்த பிள்ளைகளை படிக்க வைங்க பிள்ளைகள் நிச்சயமா சிறப்பான பிள்ளைகளாக கல்வியில் உருவாகும் இரவில் இன்னைக்கு என்ன நடக்குதுண்டா பிள்ளைகள் சொல்றாங்க நாங்கள் தூங்கினாலும் தூக்கம் வருதில்ல அதனால தான் சும்மா இருக்கிறத விட படிப்போம்னு படிக்கிறோம் இரவில் தூக்கம் வராத இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கிறது இங்க இப்ப நான் சொன்னா யாருக்கெல்லாம் எட்டரை மணி ஒம்பது மணிக்குள்ள தூங்கணும் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கையை வரலாறு படிச்சு பாருங்க இஷாவுக்கு பின்னாடி வசூல்லாம் சும்மா தேவையில்லாம எலும்பி இருக்க மாட்டாங்க தொழுதுட்டு தூங்கிடுவாங்க அதிகாலையில நேரத்தோட எலும்பி கொயாமல் இரவினுடைய கடைசி பகுதி ஆனா இன்னைக்கு நாங்க பன்னெண்டு மணி பதினொன்னரை பன்னெண்டு ஒரு மணி மட்டும் ஏதோ ஒரு நாள் தேவைக்காக ஒரு பயணம் ஒரு திருமணம் ஒரு வைபவம் ஏதோ ஒன்று ரெண்டு நாள் விதிவிலக்கு எல்லா நாளுமே வாழ்க்கையை அப்படி அமையவே கூடாது அப்படி யாருக்காவது யாருக்காவது இரவுல தூக்கம் வராமல தூங்குங்க தூங்குங்கன்னு தூங்குங்க நீங்க எலும்பி இருந்தா ஒரு நாளும் சரி வராது நாம முன்னுதாரணமா இருக்கணும் உமா கிச்சன்ல வேலை பிள்ளைய தூங்குங்க தூங்குகண்டா புள்ள ஒழுங்கா தூங்காது வீடு முழுக்க தூங்கணும் நைட்டுக்கு எல்லாரும் தூங்கணும் அதிகாலையில் இன்றைக்கு மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் ஆய்வு பண்ணி சொல்றாங்க மெடிசின் எல்லாம் தேவையில்ல தூக்க மாத்திரை எல்லாம் தேவையில்ல ஒன்பது மணிக்கு தூங்கணும் என்றா ஏழு மணிக்கு மொபைல் போனை வச்சிடணும் செஞ்சு பாருங்க ஏழு மணிக்கு பின்னாடி தூங்க ரெண்டு அவருக்கு முதல் எந்த விதமான தேவைக்கும் அடிப்படையான அத்தியாவசியமான ஒரு முக்கியமான கோல் வருது அது ரெண்டாவது பார்க்குறதே அதுதான் இந்த கண்ணுக்கு இந்த ஸ்கிரீன் இந்த வைட் ஸ்கிரீன் தூக்கத்துக்கு ரெண்டு மணி தியாலத்துக்கு முன்னாடி நிப்பாட்டப்படணும் அது இரவுல ஏழு மணி எட்டு மணிக்கு பிறகு கோப்பி குடிக்கிற டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதுக்கப்புறம் பத்து பதினோரு மணி வரைக்கும் தூக்கம் வராது ஆய்வு அறிக்கை இது சரி அதே மாதிரி பெட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் தூங்குறதுக்கு கட்டிலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் தூங்குறது மட்டும்தான் மனசில் இருக்கணுமே தவிர நாளைக்கு நான் எலும்பணும் என்பது தான் மனசில் இருக்கணுமே தவிர இல்லாத பொல்லாத மற்ற நாளைக்கு பிஸ்னஸுக்கு அளவு கொடுக்கணும் இதை பண்ணணும் செக் பாஸ் பண்ணணும் இந்த சிந்தனைகள் எல்லாம் இல்லாமக்கிட்டு கிட்டு அல்லாவுடைய தூதரை எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க என்னோட பிள்ளைகளுக்கு இதை பழக்கிட்டோம்மா நாங்கள் முழு செஞ்சுட்டு வாங்க தூங்கிறதுக்கு ராகத்தா தூக்கம் வரும் எத்தனை பேர் இதை கடைபிடிக்கிறோம் எத்தனை பேர் பிள்ளைக்கு அதை சொல்லிக் கொடுத்துருக்கிறோம் கட்டிலுக்கு வந்த உடனே ரசோல்லா கையை வச்சு ஊதி சுறாக்களை ஓதி மேல் முழுக்க தடவினார்களே பிள்ளைகளுக்கு பழக்கினீங்க ஒவ்வொரு நாளும் முப்பத்தி மூணு தடவை அலமதுல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹூர் முப்பத்தி நாலு தடவை சொல்லிட்டு தூங்கி பாருங்க தூக்கம் வருதா இல்லையானு நீங்க அல்லாஹ் நீங்களே நடைமுறைப்படுத்தி பாருங்களேன் ஆயத்தூள் குறிச்சியை ஓதிவிட்டு சூராத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களை ஓதிவிட்டு இரவிலே ஓத வேண்டிய முக்கியமான து ஆக்கள் இருக்கிறது இதையெல்லாம் ஓதிவிட்டு செய்யதுல் இஸ்திஃபா அடுத்த அடுத்த இரவிலே தூங்கு தூங்குவதற்கு முன் ஓத வேண்டிய இறுதி அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் ஓதிட்டு வலது பக்கமாக கன்னத்தில் கையை வச்சு சாஞ்சி அல்லாஹூக்க என்று சொல்லிவிட்டு தூங்கி பாருங்க நான் சொல்றது பொய்யா இருந்தால் நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள் நிம்மதியாக தூக்கம் போகும் ஆனால் தூக்கம் போதில்லை இன்றைக்கி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் சேனல் பண்ணி அங்கே வேணுமா இங்கே வேணுமா மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க உண்மையாக இது தான் ட்ரீட்மெண்ட் இதை செஞ்சு பார்த்தும் ஒருத்தருக்கு நிம்மதியாக தூக்கம் போகலையா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்ப்போம் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வேற என்னமோ குழப்பம் இருக்குதுன்னு அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்டா இதை சரியாக வீட்டுக்குள்ள இந்த சூழலை உருவாக்காமல் நேரத்தோடு தூங்கி அதிகாலையில் எழும்பி பிள்ளைகளை படிக்க வைக்காமல் ஆணை அதிகாலையில் எழும்பி மனநம் செய்ய வைக்காமல் பிள்ளைகளுக்கு நாம் அறிவு கொடுக்க பார்த்தோம் என்றால் புள்ள பெரிய ரிசல்ட் எடுக்கணும் புள்ள பாஸ் பண்ணணும் யூனிவர்சிட்டி என்டர் ஆகணும் என்று நினைச்சோம் என்றால் சாத்தியம் குறைவுதான் சரிதானே அதே மாதிரி இறுதியாக சில